கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். தேவன் ஆபிரகாமை எப்படி சோதித்தார்? உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை மோரியா தேசத்து மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தபோது கர்த்தர் என்ன கூறினார்? பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, உன் ஏக சுதனென்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் ஈசாக்கிற்கு பதிலாக எதை பலியிட்டார்? ஆபிரகாம் ஆட்டுக்கடாவை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டார். எந்த இடத்திற்கு கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது? யெகோவா ஈரே என்று ஆபிரகாம் பேரிட்ட அந்த இடத்திற்கு. ஈசாக்கு தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றபோது ஆபிரகாம் என்ன கூறினார்? என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றார். ஆபிரகாமின் சந்ததியை கர்த்தர் எவ்வாறு ஆசிர்வதித்தார்? உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருகப் பண்ணுவேன் என்று ஆசிர்வதித்தார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் சகல ஜாதிகளும் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆணையிட்டார்?
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாம் எங்கே குடியிருந்தார்? ஆபிரகாம் பெயெர்செபாவிலே குடியிருந்தார். மில்காள் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோருக்கு பெற்ற பிள்ளைகள் யார்?
ஊத்ஸ்,
அவன் தம்பியாகிய பூஸ், கேமுவேல், கேசேத், ஆசோ, பில்தாஸ், பெத்துவேல் என்பவர்கள்.
இத்லாப்,
ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோருக்கு தேபா, காகாம், தாகாஸ், மாகா
என்பவர்களை பெற்றவள் யார்?
ரேயுமாள் என்று பெயர் கொண்ட அவனுடைய மறுமனையாட்டி.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.